வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழக அரசு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸிலேருந்து 10,000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு எல்லாத்துக்குமே எந்த ஒரு எக்ஸாம் எதுவுமே கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் இன்டர்வியூ நடைபெற டேட் அன்றைக்கி காலையில் இங்கே இன்டர்வியூ போய் கலந்துட்டு அன்றைக்கி ஈவினிங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாபை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸோ எக்ஸாமினேஷனோ எதுவுமே கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு மூலியமாக தான் கேண்டிடேட் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் வெப்சைட். இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா வர 13ஆம் தேதி உங்களுக்கு நடைபெற போகுது. மொத்தம் 2 மாவட்டத்திலேருந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துக்கு இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த இன்டர்வியூ எங்கே நடைபெற போகுது, அதுக்கப்புறம் அந்த டைமிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸஸ் தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து மாவட்டம்னு எடுத்துட்டிங்கன்னா அதே 13/9/2024 அன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் கோராம்பள்ளத்துலையும் இதுக்கான இன்டர்வியூ நடைபெற போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. 10 மணிலேருந்து 1 மணி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடைபெற போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூவில் உங்களுக்கு என்னென்ன கம்பெனியில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தனியாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் ஐடிஐ, டிப்ளமோ, பட்டப்படிப்பு, 10ஆம் வகுப்பு, +2ன்னு சொல்லி என்ன விதமான குவாலிஃபிகேஷன் நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி இதுக்கு நீங்கள் தகுதியானவங்க தான். இதுக்கு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணி இதில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ரோ இதுக்கான கம்பெனி, அதுக்கப்புறம் வேக்கன்சிலாம் நாங்கள் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேஜ் கீழே அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வாங்க. இங்கே லாஸ்ட்டில் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனிலேருந்து என்ன குவாலிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க, என்ன லொக்கேஷனில் உங்களுக்கு ஜாப் இருக்கும், எவ்வளோ வேக்கன்சி இருக்கும், என்ன சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒன்ஸ் இதை டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக 2 டிஸ்ட்ரிக்குமே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரோ இந்த வேலைவாய்ப்புக்கு நான் அப்ளை பண்ண விரும்புகிறேன், எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அங்கே அந்த பேஜுக்குள்ளே போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இங்கே சைடில் ஒரு அப்ளை பேஜ் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் இந்த பேஜ் அப்ளைன்னு கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற பேஜுக்குள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா டேரெக்டாக உங்கள் இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சலாம். அப்படி உங்கள்கிட்ட அக்கௌண்ட் இல்லைன்னா click here to new account இருக்குது பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி உங்கள் name, father name, email ID, mobile number, Aadhaar number, அதுக்கப்புறம் பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணி ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் ப்ரோ எனக்கு ஆன்லைன்லாம் பண்ண தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா டேரெக்டாக இன்டர்வியூ என்றைக்கு நடக்கும் அந்த பிளேஸுக்கு நீங்கள் டேரெக்டாக போய் ஆஃப்லைன் மூலியமாக உங்கள் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி அவங்க கையில் கொடுத்துட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு உங்கள் ஜாப் ஆஃப் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.